உங்கள் உள்ளே இருக்கும் சக்தியை உணருங்கள். அது உங்களை எந்த சூறாவளியையும் கடக்க வைக்கும். தோல்வி ஒரு முடிவல்ல, வெற்றிக்கான பாதையை காட்டும் முன் எச்சரிக்கை. ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கம். உங்கள் மனம் அதற்கு தயாரா? நம்பிக்கை இல்லாமல் உயிரே ஒரு நதி போல வெயிலில் உலரும். அறிவு, ஆன்மீக உண்மை மற்றும் முயற்சி வாழ்க்கையை மாற்றும் மூன்று சக்திகள். சிறிய முயற்சியும் தொடர்ந்தால் பெரும் வெற்றிக்கு வழிவகுக்கும். உலகத்தை மாற்ற முடியாது என்றால் உங்கள் உள்ளத்தை மாற்றுங்கள். மனதின் அமைதி உங்களுக்குள்ள இருக்கும் சக்தியை வெளிக்கொணரும் விசைத்தாள். நம்பிக்கை இல்லாமல் முயற்சிக்காதீர்கள். முயற்சி இல்லாமல் நம்பிக்கை வீண். இன்றும் ஒரு புதிய வாய்ப்பு. உங்கள் ஆன்மீக சக்தியை செயல்படுத்துங்கள். கனவுகள் மட்டும் போதாது, செயல்பாடு அவற்றை நிஜமாக்கும். வாழ்க்கையில எல்லா தடைகளும் உங்களை வலிமையாக்கும் பாடங்கள். உங்கள் உள்ளம் அமைதி பெற்றால் வாழ்க்கை எந்த சுழற்சியையும் கடக்கும். வெற்றியின் அடித்தளம் நம்பிக்கையால் கட்டப்படுகிறது. துன்பம் கடந்த பிறகு மனம் மெல்லிய சூரியனாய் ஒளிரும். ஒவ்வொரு சிரிப்பும் ஆன்மீக சக்தியை வளர்க்கும். தைரியமோடு எதிர்கொள்ளும் பிரச்சனை வெற்றியை நிச்சயமாக்கும். மனதை தூய்மையாக்குங்கள். வாழ்க்கை அற்புதங்களை தரும். தன்னம்பிக்கை இல்லாமல் உலகில் யாரும் முன்னேற முடியாது. எதிர்பார்ப்பு குறைவாக இருந்தால் மனம் சாந்தியாக இருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் ஒரு புதிய வாய்ப்பு. அதை பயன்படுத்துங்கள். மனதை கட்டுப்படுத்தினால எந்த பாதையும் சுலபமாகும். தவறுகள் பயம் அல்ல, அவை உங்களை கற்றுக் கொடுக்கின்றன. ஆன்மீகம் உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்கும் மெழுகுவர்த்தி. உங்களுக்குள்ள இருக்கும் சக்தியை அடையாளம் காணுங்கள். அது வெற்றிக்கு வழிகாட்டும். குறைபாடுகளை மறந்து திறன்களை வளர்க்கவும். நட்பும் ஆன்மீக உண்மையும் மனதை வலிமையாக்கும். நம்பிக்கை, முயற்சி மற்றும் பொறுமை வெற்றியின் மூன்று தூண்கள். தன்னம்பிக்கை இல்லாமல் முயற்சி வெற்றி இல்லை. முயற்சி இல்லாமல் நம்பிக்கை வெறுமை. துன்பங்கள் கடந்து வரும்போது ஆன்மீக உறுதி வளர்க்கும். கனவுகள் மிகப்பெரிய சக்தி, ஆனால் செயல்பாடு அவற்றை நிஜமாக்கும். ஒவ்வொரு தோல்வியும் புதிய ஆரம்பத்திற்கு முன்பாக வரும் அடையாளம். மனதை ஒழுங்கு செய்தால் வாழ்க்கை ஒழுங்காக முன்னேறும். அன்றாட சின்ன வெற்றிகள் பெரிய வெற்றிக்கு பாதை அமைக்கும். சிக்கல்கள் மனதை வலிமையாக்கும். பயம் அதை பாதிக்காது. நம்பிக்கை என்பது ஆன்மீக சக்தியின் ஆரம்பம். தன்னம்பிக்கையுடன் எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றி அடையக்கூடியவை. தைரியம் உள்ளவரே எந்த சூறாவளியையும் கடக்க முடியும். அமைதி மனதில் இருந்தால் வாழ்க்கை சிரமமற்றதாக இருக்கும். முயற்சியின்றி வெற்றி இல்லை, நம்பிக்கையின்றி முயற்சி வீணாகும். உளவுத்திறன் மற்றும் ஆன்மீக அறிவு வாழ்க்கையை வளப்படுத்தும். கடினமான நேரமோ மனதை வலிமையாக்கும் சாதனையாக அமையும். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பாடம்.
அதை கற்றுக்கொள்ளுங்கள். மனதில் உள்ள ஒளி வாழ்க்கையை வழிநடத்தும். தன்னம்பிக்கை உங்கள் சாதனையை கட்டியெழுக்கும் அசைவாகும். வாழ்க்கை சுழற்சிகள் மனதை வலிமையாக்கும் பயிற்சிகள். நம்பிக்கை மற்றும் முயற்சி இணைந்தால் வாழ்க்கை உங்களுக்கு பின்தொடரும். ஆன்மீக அமைதி மனதை மென்மையாகவும் வலிமையாகவும் ஆக்குகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம். அதை வாழுங்கள். உங்கள் உள்ளே இருக்கும் சக்தி உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும் மிகப்பெரிய சக்தி. சிரிப்பும் நம்பிக்கையும் மனதை வளமாக்கும். வாழ்க்கை ஒரு பயணம். ஆன்மீக உண்மைகள் அதன் வழிகாட்டிகள்.